அனைவருக்கும் வணக்கம். நான் பேசுறது கேக்குதா?
கேக்குது சார், பேசுங்க.
ஓகே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த நேரத்துல எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு வந்து அந்த மித்ரவிந்தையோட கேரக்டர். ஹமீத் திடீர்னு நேற்று கூப்பிட்டு கொஞ்சம் பேசிடுங்க சார் அப்படின்னாரு. நான் சும்மா பத்திரையெல்லாம் பார்த்து வச்சிருந்தேன், ஆனால் பெருசாக குறிப்பெடுக்கலை, ஏதாவது கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் பேசலாம்னு நினச்சேன். பட் ஹமீது சொன்னதுனால அதை பற்றி கொஞ்சம் நேற்று பேசி மு முடிவு பண்ணி கொஞ்சம் குறிப்புகள் எடுத்து பேசலாம் அப்படின்னு வந்தேன். ஒரு நிமிஷம் நான் மித்ரவிந்தைக்கு கேரக்டருக்கு போயிடுறேன். என்னை அந்த ரூம்ல அடைச்சி வச்சிருந்தாங்க. காற்று கூட வர முடியாத ஒரு சூழல். ஒரு மூன்று வரிசைகளாக எறும்புகள் மட்டும்தான் எனக்கு துணை. அவை மட்டும் வரிசையா சென்று கொண்டிருந்தன. இன்று தன்னேற்பு நாள். என் அண்ணனுக்கு ரெண்டு பேரும் ரெடி பண்ணியிருப்பாங்க. துரியோதனாதிகள் வந்திருப்பார்கள். இளையாதவன் எப்படி என்னை வந்து கைப்பிடிக்கப் போகிறான்? அந்த எண்ணத்திலேயே உழன்று கொண்டிருந்தேன். நடந்த விஷயங்கள் எல்லாம் ஞாபகம் வந்தன. இந்த கிருஷ்ணன் என்னுடைய எண்ணத்திற்கு ஏன் வந்தான்? எனக்கு ஏன் அவன் மீது ஆர்வம் ஏற்பட்டது? அவனை ஏன் நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தேன்? ஏன் துரியோதனாதிகள் வேண்டாம் என்று முடிவு செய்தேன்? எல்லாவற்றிற்கும் காரணம் அந்த குழலோசை என்று ஒரு நாள் கேட்டது. தோட்டத்தில் நான் உழன்று கொண்டிருந்த சமயத்தில் ஏதோ ஒரு ஓசை, இனிமையான இசை கேட்டது. அது குழல் என்று கூட எனக்கு தெரியாது. என்னுடைய சேடிகளிடம் கேட்டும் போது கூட அவர்களுக்கு அது புல்லாங்குழலின் ஓசை என்று சொல்லக்கூடாது என்று அறிவுறுத்தப்பட்ட பட்டிருந்தது. அது யாதவனுடைய குழல் என்றது கூட எனக்கு தெரியக்கூடாது என்று அவர்கள் நினைத்திருந்தார்கள். அவர்களுக்கு யாதவன் என்னை கைப்பிடிக்க வருவான் என்பது தெரிந்திருந்தது. என்னுடைய தந்தையார் எனக்கு ஆதரவாக இருந்தார். அவர் ஆரம்பத்தில் செய்த ஒரு செயல், யாதவ குடியில் பெண்ணெடுத்து அதன் மூலமாக நான் பிறந்தேன். பிறந்த சமயத்திலிருந்து நிறைய பிரச்சனைகள் என்னுடைய அண்ணன்களுக்கும் என்னுடைய பெரியம்மாவுக்கும் இது சுத்தமாக பிடிக்கவில்லை. அவர்களுடன் சேருவது பிடிக்கவில்லை என்று தந்தையுடன் சண்டையிட்டார்கள். அதன் காரணமாக உஜ்ஜயினி தனியாக பிரிக்கப்பட்டது. என் அப்பா மிகுந்த சோதனைக்கு உள்ளானார். அவரால் இந்த தேசத்தை, அவந்தி தேசத்தை மகிஷ்மதி தலைநகராக கொண்டு அரசாட்சி செய்வதே சிக்கல் ஏற்பட்டது. ஆனால் அவருக்கு யாதவனுக்கு என்னை மணமுடிக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் இருந்தது. ஆனால் என்னுடைய அண்ணனான விந்தன் அனுவிந்தனுக்கு வேறு எண்ணம் இருந்தது. அவர்கள் துரியோதனுக்கு என்னை திருமணம் செய்து வைத்து அதன் காரணமாக அஸ்தினபுரியுடன் உறவு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தார்கள்.
என் தந்தையாரோ அது விருப்பமில்லாமல் இருந்தார்கள். ஆனால் அவர் கையற நிலை ஒன்றும் செய்ய முடியவில்லை. கன்னியர்ப்பு நாள் இன்று வந்துவிட்டது. யாதவன் என்ன செய்வான்? ஒரே யோசனையில் இருந்து கொண்டு விழுந்தபோது தடார் என்று ஒரு சத்தம். கதவு தட்டி எறியப்பட்டது. கொற்றவை போல ஒரு பெண் வந்து என் முன்னால் நிற்கிறாள். அவள் கையில் வாளில் ரத்தம். வெளியே பார்த்தால் என்னுடைய வீரர்கள் எல்லாம் மாண்டிருக்கிறார்கள். யார் இவள்? ஒரு இடம் யோசனைத்தேன். அவள் சொன்னாள், நான் தான் இளையாதவனின் தங்கை சுபத்ரா. என்னுடன் வா, என் சகோதரன் உனக்காக காத்திருக்கிறான். எனக்கு கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை. என்ன இது? எப்படி இவள் வர முடியும்? ஒரு பெண் கையில் வாளுடன், இவ்வளவு திடகாத்திரமான உருவத்துடன், மதுரா நகரில் இப்படி பெண்கள் வளரும் அளவிற்கு அந்த நாடு வளர்ந்து விட்டதா? என்னுடைய யோசனைகள் சிதறின. ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவளோ சிங்கம் போல கர்ஜிக்கிறாள். வா மித்ரவிந்தை, எழுந்து வா, என் சகோதரன் காத்திருக்கிறான். எனக்கு இன்னும் யோசனைகள். இவள் எப்படி என்னை இங்கிருந்து அழைத்துச் செல்வாள்? என்னை கவர்ந்து செல்வாளா? எங்கே அழைக்கிறாள்? ஏன் இப்படி நடக்கிறது? நடந்த விஷயங்கள் எல்லாம் ஞாபகம் வந்தன. அன்று ஒரு நாள் என்னுடைய அண்ணன்களின் கொடுமைகள் தாங்காமல் இரவில் படுத்துக் கொண்டிருந்த பொழுது என் கால்கள் சில்லிட்டன. என் உடம்பு ஏதோ ஆவது போல் இருந்தது எனக்கு. என்னுடைய சேடிகள் பயந்து போனார்கள். ஆனால் அவர்களுக்கு எதனால் எனக்கு இப்படி ஏற்பட்டது என்று தெரிகிறது. அவனுடைய குழலோசைதான் காரணம் என்று தெரிகிறது. அந்த சேடி என்னிடம் வந்து புலம்புகிறாள். என்ன ஆயிற்று உனக்கு? என்ன ஆயிற்று இளவரசி? என்ன ஆயிற்று என்று கேட்கிறாள். எனக்கு லேசாக ஏதோ கிணற்றிலிருந்து பேசுவது போல குரல் கேட்கிறது. அவள் சொல்கிறாள், அவன் பெயர் கிருஷ்ணன், உன் நெஞ்சுமாந்த கண்ணன் என்று கூவினாள். கிருஷ்ணன் என்ற பெயர் என்னுள் ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது. உன் கை மலர் மாலை சூடும் நீல தோள் கொண்டவன் அவன். உன் விழி மலர் நோக்கி விரியும் முக கதிர் கொண்டவன். அவன் பெயர் கிருஷ்ணன். உன் முத்தங்கள் கரைந்த மூச்சில் அவன் பெயர் கண்ணன். லேசாக எனக்கு உணர்வு வர ஆரம்பித்தது. எங்கிருந்தோ சென்று கொண்டிருந்த நான் மீண்டும் உலகிற்கு வர ஆரம்பித்தேன். கிருஷ்ணன் என்று கூவினேன். என்னுடைய உடல் மீண்டும் சகஜ நிலைக்கு வந்தது. அது ஏதோ ஒரு காரணமாக இருக்கும் என்று எனக்கு இப்போது தோன்றுகிறது. அவன் எனக்கு கிடைத்து விடுவானோ என்ற நம்பிக்கை வருகிறது. ஆனால் இவளை நம்பி எப்படி செல்வது? அவள் கத்துகிறாள், எழுந்து வா, இந்தா என் கையை பிடி. எழுந்தேன், அவளுடன் சென்றேன். ஆனால் வீரர்கள் அவளை எதிர்க்கிறார்கள். ஆனால் என் மீது கை எதுவும் படக்கூடாது, எந்த விரல் நகம் கூட என் மீது படக்கூடாது என்று என்னுடைய வீரர்கள் ஆணையிடுகிறார்கள். அவளை மட்டும் தாக்குகிறார்கள். அவள் எதற்கும் அஞ்சுவதாக தெரியவில்லை. என்னை கொண்டு போய் அந்த மனவெறுப்பு களத்தில் நிற்க வைக்கிறாள். எனக்கு இன்னும் ஆச்சரியம். கவர்ந்து செல்வாள் என்று பார்த்தால் என்ன இங்கே வருகிறாள் என்று பார்த்தால் அங்கே என் நாயகனை நான் கண்டேன். யாதவன் நின்றிருக்கிறான். இரண்டு மூன்று பேர் இறந்திருக்கிறார்கள். ஏதோ போர் நடந்து கொண்டிருக்கிறது. என்னை பார்த்தவுடன் என் தந்தை கர்ஜிக்கிறார். இதோ யாதவன் வந்து விட்டான், தன்னேற்பு விழா நடக்கும், போரிட்டு என் மகளை இளைய யாதவன் திருமணம் செய்வான் என்று சொல்கிறார். எல்லோருக்கும் ஆச்சரியம், எப்படி இது நடக்கும்? நடக்காது. இளைய யாதவன் சொல்கிறான், நான் உங்களை கொல்வதற்காகவோ உங்களுடன் போரிடுவதற்காகவோ வரவில்லை. என்னுடைய மித்திரவிந்தையை நான் தன்னேற்பு விழாவில் வெற்றி பெற்று அடையவே வந்தேன். அதனால் நான் அதற்கு தயாராக இருக்கிறேன். சத்திரிய முறைப்படி என் தங்கை சுபத்ரா எனக்காக போரிடுவாள் என்கிறார். ஒரு பெண் போரிடுவதா? அங்கே மன்றத்தில் பயங்கரமான சர்ச்சைகள் நடக்கின்றன. ஒரு பெண்ணை எதிர்த்து யார் போரிட முடியும்? இது முறைமை அல்ல என்று எல்லா அறிஞர்களும் பேசுகிறார்கள். அவளுடன் எதிர்க்க தகுதியானவன் துரியோதனன் தான். துரியோதனன் ஜெயித்து என்னை மணந்து கொள்ள வேண்டும் என்பது அந்த சபை ஆசைப்படுகிறது. துரியோதனன் பேசாமல் இருக்கிறான். எல்லோரும் ஏன் என்று கேட்கிறார்கள். நானும் திரௌபதியும் ஒரே பலராமனின் சிஷ்யர்கள், அவளுக்கு எதிராக நான் போர் புரிய முடியாது என்கிறான். சுபத்திரையும் அவனை வணங்கி என்னுடைய மாணவன் சக மாணவனுக்கு என்னை விட ஒரு படி மேலுள்ளவனுக்கு என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்கிறார். துரியோதனன் இந்த தன்னேற்பு விழாவில் சுபத்ரா வெற்றி பெற்றதாக அறிவிக்க இளைய யாதவன் அங்கு வென்று என்னை அழைத்து கொண்டு சுபத்திரை இளையாதவனும் பறக்கிறார்கள். இப்பொழுது பறந்து கொண்டிருக்கிறேன். பின்னால் என் அண்ணன்கள் துரத்தி வருகிறார்கள். இளைய யாதவன் சுபத்திரையிடம் என்னை விட்டுவிட்டு அவன் அவர்களை சந்திக்க செல்கிறான். சுபத்ராவும் நானும் பேச ஆரம்பிக்கின்றோம். அப்பொழுதுதான் எனக்கு நடந்த கதையெல்லாம் ஞாபகம் வருகிறது. என்னுடைய தன்னேற்பு விழாவின் செய்திகளை கூட என்னுடைய சகோதரர்கள் இளைய யாதவனுக்கு தாமதமாக கிடைக்கும்படி செய்திருக்கிறார்கள். ஒரு வாரம் கழித்து நாளை தன்னேற்பு விழா என்றால் இன்றுதான் அவங்களுக்கு தகவல் வந்ததாக சுபத்ரா சொல்கிறாள். ஆனால் ஒரு நாளில் துவாரகையிலிருந்து எப்படி நீங்கள் அவந்தி நாட்டிற்கு வர முடியும் என்று கேட்டதற்கு அங்கேதான் இளைய யாதவன் நிற்கிறான் என்கிறாள் சுபத்ரா. சுபத்ரா என்னை மட்டும் அழைத்துக் கொண்டு அவன் வந்தான். எங்கள் நாட்டில் பெண்களுக்கு சரியான விடுதலை இருக்கின்றது. பெண்களை ஒரு சுதந்திரம் மிக்கவர்களாக, எல்லாவற்றிற்கும் ஆண்களுக்கு இணையாக எல்லா விதங்களும் செய்பவர்களாகத்தான் நாங்கள் வளர்கிறோம். அதன் காரணமாகத்தான் என்னுடைய அண்ணனும் நானும் கூட ஒரு தோழிகள் போலதான் பேசிக்கொள்வோம். என்னுடைய அன்னையர்கள் இரு பேருக்கு நடுவில் நடந்த ஒரு உரையாடல் கூட எனக்கு ஞாபகம் வருகிறது மித்திரவிந்தை என்று அவள் சொல்ல ஆரம்பிக்கிறாள். கிருஷ்ணனிடம் உன்னை போல ஒரு ஆள்தான் எனக்கு கணவனாக வர வேண்டும் என்று சுபத்ரா சொன்னதையும், என்னுடைய ஆடிப்பாவையே வேணுமால் உனக்கு அளிக்கிறேன் என்று கிருஷ்ணன் சொல்ல, நீ ஆடிப்பாவையை கொடுத்தால் நானும் என்னுடைய ஆடிப்பாவையை திருமணம் செய்து வைத்து விடுவேன், எனக்கு உன்னை போலவே ஒரு ஆள் வேண்டும் என்கிறாள். கிருஷ்ணன் மனதிற்குள் அர்ஜுனனை நினைத்துக் கொண்டிருக்கலாம், நமக்கு தெரியவில்லை. மித்ரவிந்தையும் சுபத்ராவும் இப்படி பேசிக்கொண்டே செல்கிறார்கள். சுபத்ரா ஒரு இடத்தில் சொல்கிறாள், ஒரு அண்ணனுடைய தன்ம மன வேர்ப்பிற்கு தங்கையை கூட்டிக் கொண்டு செல்வது கூட என்னுடைய சகோதரன் இளையாதவனாக மட்டும்தான் இருக்க முடியும் என்று கூட நான் கிண்டல் செய்து கொண்டிருந்தேன் என்று சொல்லி இருவரும் பறந்து செல்கிறார்கள். இப்படி ஒரு மித்ரவிந்தை என்ற அந்த மன தன்னேற்பு விழாவை இமயா நீலம் என்ற பகுதியில் ஜெயமோகன் கொடுத்திருக்கிறார். சத் சத்யகியும் ஆஹ் திருஷும் அந்த பூதத்திடம் அனுமதி வாங்கி கொண்டு கிருஷ்ணனை சந்திக்கும் வேளையில் ஒரு சூதன் இந்த மித்ரவிந்தையை கதையை சொல்வதாக இந்த பகுதி அமைக்கப்பட்டிருக்கிறது. மிக சிறப்பான மேஜிக்கல் ரியலிசம் கொண்ட கதை கூட என்று சொல்லலாம். ஒரு எறும்புகளுடன் அவள் பேசும் அந்த நேரத்தில் எறும்புகள் தன்னை கீழே எங்கேயோ அழைத்துச் செல்வதாகவும் எல்லா மாற்றங்களுக்கும் நீ தயாராக இருக்க வேண்டும் என்று அறிவுரை கூறுவதாகவும் அதன் பின்னர் தான் சுபத்ரா வந்தா என்று எழுத்தாளர் எழுதியிருப்பதெல்லாம் மிக மிக திறமையான ஒரு ஓட்டம் என்றே நமக்கு தெரிகின்றது. மித்ரவிந்தை கதை இவ்வளவுதான் சொல்ல முடியும். நன்றி.
நன்றிங்க சார். சிறப்பான உரைன்னு சொல்ல முடியாது.